Hi friends, welcome back to SHelinSHiyan. நம்ம போன வீடியோவில் பார்த்தப்ப இந்த லைன் போட சொல்லியிருந்தேன். இப்போ இந்த லைனில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கும்போது இந்த மாதிரி டபுள் கிளாத்தாக எடுத்துக்கோங்க. சிங்கிள் கிளாத்தில் எப்போதுமே ஸ்டிச் பண்ணாதீங்க. இது மாதிரி டபுள் கிளாத் எடுத்துகிட்டு இப்படி வச்சு இப்போ லைன் பண்ணுங்கள். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்படி வச்சு இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேயே ஸ்டிச் பண்ணணும்.
இப்போ எப்படி ஸ்டிச் பண்ண போகிறேன்னு பாருங்கள். இந்த லைன்லேயே அப்படியே ஸ்ட்ரைட்டாக லைன் பண்ணிகிட்டே வாங்க. கிராஸ் ஆகாமல் ஸ்ட்ரைட் லைனாகவே தைச்சிட்டு வாங்க. ரொம்ப ஸ்லோவாக தைங்க, ஃபாஸ்ட்டாக தைக்க வேணாம். ஸ்லோவாக பெடல் போடுங்க, அதை ஃபினிஷ் பண்ணுங்கள். நல்லா அந்த லைன்லேயே வர்றீங்களா? வந்துட்டு கிளாத் அப்படி ரொட்டேட் பண்ணிவிட்டு திரும்ப அதே மாதிரி தைச்சிட்டு வாங்க. டபுள் லைன் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரணுங்கிறதுக்காக தான் நான் டபுள் லைன் பண்ண சொல்கிறேன். இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழே வந்து டபுள் லைன் போட்டிங்க பார்த்தீங்களா, அந்த லைனில் ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள், நீடில் வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க.
அப்படியே அந்த லைன்லேயே ஸ்டிச் பண்ணுங்கள். அதையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதை கிளாத்தை ரொட்டேட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த லைன்லேயே ஸ்டிச் பண்ணுங்கள். திரும்ப அதுக்கு கீழே பக்கத்தில் ஒரு லைன் போட்டிங்க பார்த்தீங்களா, அந்த லைனில் கிளாத்தை ரொட்டேட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப ரொட்டேட் பண்ணி திரும்ப டபுள் ஸ்டிச் ஸ்டிச் போடுங்க. ஸ்லோவாக பெடல் பண்ணுங்கள், ஸ்லோவாக பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த கர்வ் லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த லைன்லேயே மெதுவாக ஸ்லோவாக தையல் பண்ணிட்டு வாங்க. ஃபாஸ்ட்டாக பெடல் பண்ணாதீங்க, அந்த லைன் வராது. அந்த கர்வ் வளைவுக்கிட்ட லைட் லைட்டாக அந்த கிளாத்தை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. ஸ்லோவாக பண்ணுங்கள். நல்லா அந்த லைன் ஃபினிஷ் ஆகிற வரையும் ஸ்லோவாக பண்ணிவிட்டு மறுபடியும் அதை கிளாத்தை திருப்பி டபுள் ஸ்டிச் அது மேலேயே பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், நான் பண்ணுறத நல்லா பொறுமையாக பாருங்கள். கரெக்டாக இதே மாதிரி ஸ்லோவாக பெடல் பண்ணுங்கள். ஸ்லோவாக பண்ணிகிட்டே வாங்க. ஸ்லோவாக பண்ணிவிட்டு அந்த லைனையும் அப்படியே ஃபினிஷ் பண்ணிடுங்க.
பாருங்கள், இந்த லைன் மேலே கீழே போகவே கூடாது. நான் இப்போ திரும்ப நெக்ஸ்ட்டு அதுக்கு கீழே ஒரு லைன் பக்கத்து பக்கத்தில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் அதே மாதிரி அந்த கர்வ் வளைவு கிட்ட கரெக்டாக வர்ற மாதிரி கிளாத்தை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி லைட்டாக ஸ்ல இது பண்ணால் போதும். லைட்டாக அந்த கிளாத்தை திருப்பினா போதும். இப்படி பண்ணி இந்த லைனையும் ஃபினிஷ் பண்ணுங்கள். இதையும் டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கிளாத்தை ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஏன் டபுள் ஸ்டிச் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ண சொல்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போது நம்ம இந்த லைனை ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு. இப்படி பண்ணி அந்த கார்னர் கிட்ட நீடில் ஸ்டாப் பண்ணி திரும்ப ரொட்டேட் பண்ணி திரும்ப இப்படி வந்து திரும்ப அந்த கார்னர் கிட்ட நீடில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த கார்னர் கிட்ட நீடில் நிற்கணும். நின்னா மட்டும்தான் நம்ம கிளாத் ரொட்டேட் பண்ணி திரும்ப நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். மெதுவாக ஸ்லோவாக பண்ணுங்கள். திரும்ப இந்த கார்னர் கிட்ட நான் பண்ணுறேன் பாருங்கள். பண்ணுறதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த மெத்தட் வந்து. இப்போ இந்த ஷேப்பில் ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம முதல்ல அப்படி பண்ணி முடிச்சிட்டோமா, இப்போ இந்த ஷேப்பில் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரியே நீடில் ஸ்டாப் பண்ணி கிளாத்தை ரொட்டேட் பண்ணி திரும்ப அந்த கார்னர் கிட்ட ஸ்டாப் பண்ணி திரும்ப ரொட்டேட் பண்ணி இப்படி ஸ்டிச் பண்ணி இந்த லைனையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை. இப்போ நம்ம ஃபைனலாக ஒரு லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் ஸ்டிச் பண்ணுங்கள். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போன லைனை விட. நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது பென் எடுத்து இதே மாதிரி மார்க் பண்ணி ஃபுல்லாக லைன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட். நம்ம எடுத்ததும் தையல் தைக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அந்த வளைவெல்லாம் கரெக்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே இப்போ முடிச்சிட்டோம். இது மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லைன்லாம் எப்படி போட்டிருக்கேன், இதை எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye bye.